Hi friends, welcome to LB Bettas. நாம் இன்றைக்கி நம்ம ஃபுல் கோல்டு கல்லியர் ரிவனை ப்ரீட் பண்ண போகிறோம். அதுக்காக சிம்பிளாட்டு ஒரு ப்ரீடிங் டப் எப்படி செட் பண்ணுறது அந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதுக்காக நாம் வந்து ஒரு டப் எடுத்துருக்கிறோம். இந்த டப் நிறைய தண்ணியை பிடிச்சாச்சு. அப்புறம் வந்து நம்ம ப்ரீடிங் நெட் வந்து நம்ம வந்து செய்து வச்சுருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து உள்ளே போட்டாச்சு. இதை வந்து எல்லா கடைகளுமே கிடைக்கும். இதை வாங்கி நம்ம வந்து சைடு எல்லாமே பின் பண்ணி நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கணும் இந்த ப்ரீடிங் நெட்டை. இந்த ப்ரீடிங் நெட்டுக்குள்ளே தான் வந்து பேரண்ட் Fish நம்ம விட போகிறோம். இது குட்டி போட்டதுமே இது வந்து குட்டிகள் எல்லாமே இந்த ஹோல் விளையாட்டு வெளியில் வந்துடும். இதுதான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வந்து பேரண்ட் Fish. இதை தான் நம்ம ப்ரீட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கப்பியை பொறுத்தளவில் நம்ம வந்து நெட் யூஸ் பண்ணி ப்ரீட் பண்ணால் தான் நமக்கு வந்து குட்டிகள் எல்லாமே முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா நிறைய பாசிகளை போட்டு வைக்கணும். ஏன்னா குட்டி போட்டதுமே சில கப்பிகளை வந்து குட்டிகளை சாப்பிட்றோம். அதனால் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் பாசிகள் இல்லைன்னா நெட் யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ரீட் பண்ணணும். நான் நெட்டு போட்டாலும் இதில் வந்து உள்ளே வந்து கொஞ்சம் பாசியை போட்டு விட்டுருக்கிறேன். நம்ம வந்துட்டு ஃபாக்ஸ் டெயில் இருந்து அதை ஃபாக்ஸ் டெயிலை உள்ளே போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா வெளியில் போகாத குட்டிகள் வந்து இந்த ஃபாக்ஸ் டெயிலில் ஒளிஞ்சிக்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஃபாக்ஸ் டெயில் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனை நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் கண்டிஷன் பண்ணியாச்சு. நம்ம வந்து திரும்ப இறக்கி விட்டாச்சு. இது எப்படி குட்டி போட்டு எத்தனை குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி உள்ளதை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.